என்னை மறந்து நான் உறங்கும் போதும் உறங்காமல் என்னை காப்பவரே உமக்கு நன்றி. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 3, 4 அதிகாரங்கள். தாவீது ராஜா அப்சலோமினால் விரட்டப்பட்டு துன்பத்தில் இருந்த பொழுது பாடின சங்கீதமாய் இருக்கிறது. துன்ப நேரத்தில் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை தாவீது ராஜா செய்திருக்கிறார். அதை கேட்டு நாம் தெரிந்து கொண்டு நாமும் இப்படியே ஜெபிக்கலாம். தாவீது ராஜா ஜெபிக்கிறார். கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள். அநேகம் சத்துருக்கள் எனக்கு இருக்கிறார்கள். எனக்கு அதிகமான எதிரிகள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் என்னை துன்பப்படுத்துகிறார்கள் என்று ஜெபிக்கிறார். அப்சலோமினால் துன்பப்படுத்தப்பட்டு அவர் ராஜாவாக இருந்து வெளியே விரட்டப்பட்டு அவர் ஓடி போனார். அப்பொழுது அவர் பாடுகிற பாட்டாயிருக்கிறது இந்த சங்கீதம். அவர் எவ்வளவாய் என் எதிரிகள் பெருகி போனார்கள், அவர்கள் என்னை துன்பப்படுத்துகிறார்கள், எனக்கு எதிரிகள் அநேகம் பேர் இருக்கிறார்கள். அநேகம் பேர் என்னை என்ன சொல்லுகிறார்கள் என்றால், கர்த்தருடைய பாதுகாப்பு இவனிடத்தில் இல்லை என்று சொல்லுகிறார்கள். என்னை பற்றி சொல்லுகிறார்கள். கர்த்தர் இந்த மனிதனை பாதுகாக்கவில்லை என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். எனக்கு அநேகம் எதிரிகள் இருக்கிறார்கள், அவர்கள் இப்படியெல்லாம் பேசுகிறார்கள், நீர் என்னை பாதுகாக்கவில்லை என்றே பேசுகிறார்கள், தயவு செய்து என்னை நோக்கி பாரும் என்று ஜெபிக்கிறார். அவர்கள்தான் அப்படி சொல்லுகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே கர்த்தராகிய நீர்தான் என் கேடகம், நீரே என் பாதுகாப்பாய் இருக்கிறீர், என் மகிமையே நீர்தான். உம்முடைய மகன் என்கிற வார்த்தை தான், அந்த பெயர், அந்த ஸ்தானம்தான் எனக்கு உயர்வானது, புகழ்ச்சியானது, மகிமையானது. நீர் என்னை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறீர். ஜனங்கள் சொல்லுகிறார்கள், நீர் என்னை கைவிட்டீர், நீர் என்னை பாதுகாக்கவில்லை என்று அவர்கள் என் எதிரிகள் சொல்லுகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே நீர்தான் என் பாதுகாப்பு, நீரே என் மகிமை, என்னை உயர்த்துகிறவர் நீர்தான் என்று சொல்லுகிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், நமக்கு விரோதமாய் எழும்புகிற ஜனங்கள் என்ன பேசுவார்கள்? கர்த்தருடைய பாதுகாப்பு உனக்கு இல்லை, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கவில்லை என்று சொல்லுவார்கள். ஆனால் அதை கேட்டு ஐயோ அப்படிதான் கர்த்தர் என்னை பாதுகாக்கவில்லை என்று நினைக்க கூடாது. கர்த்தர் என் கேடகம், அவர் என் பாதுகாப்பு, அவரே என்னை உயர்த்துகிறவர் என்று விசுவாசிக்க வேண்டும். விசுவாசத்தை தளர பண்ணுவதே எதிரிகளின் வேலை. அப்படிப்பட்ட தளர்ச்சிக்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. கர்த்தரிடத்தில் விசுவாசத்தில் உறுதியா இருக்க வேண்டும். இந்நாள் வரை கர்த்தர் நமக்கு செய்த காரியங்களை எல்லாம் நினைத்து பார்த்து நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். புரிந்து கொள்ள வேண்டும் கர்த்தரின் அன்பை. ஒரு சின்ன விஷயம் வந்த உடனே, ஏதாவது துன்பமோ ஏதாவது பிரச்சனை வந்த உடனே தூஷித்து விடக்கூடாது.
அதை தான் இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தம்முடைய பரிசுத்த பர்வதத்திலிருந்து என் வேண்டுதலை கேட்டார். நான் கூப்பிட்டேன், கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கிறார் என்று சொல்லுகிறார். நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்க வேண்டும்? கர்த்தர் என்னை பாதுகாக்கிறார், அவர் என் மகிமையாய் இருக்கிறார், அவரே என்னை உயர்த்துகிறவராய் இருக்கிறார், நான் ஜெபிக்கும் போது என் ஜெபத்தை கேட்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் என்பதே உண்மையை நம்புவதுதான், பொய்யை நம்புவதல்ல. உண்மையாய் இருப்பதை நம்புவதே விசுவாசம். அப்படி என்றால் இதெல்லாம் சத்தியம். கர்த்தர் நம்மை பாதுகாப்பது, நாம் துன்பத்தில் கடந்து போனாலும் அப்பொழுதும் கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார், அவரே நம்மை அதிகமாய் பாதுகாக்கிறார் அந்த நேரத்தில் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். பொல்லாத மனிதர்கள் வந்து சொல்லுவார்கள், கர்த்தர் உன்னை பாதுகாக்கவில்லை, அவர் உன்னை கைவிட்டு விட்டார், அதனால்தான் உனக்கு இப்படி துன்பம் நேர்ந்தது என்று சொல்வார்கள். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இல்லை, கர்த்தரே என் தெய்வம், அவரே என்னை காக்கிறவர், இன்றும் என்னை அவர்தான் காத்து கொண்டிருக்கிறார் என்று உண்மையை புரிந்து தெளிந்தவர்களாய் இருக்க வேண்டும். எனக்கு விரோதமாய் எழும்பி வருகிற 10,000 பேருக்கும் நான் பயப்பட மாட்டேன். என் தனி மனிதனுக்கு விரோதமாக 10,000 பேர் எழும்பி வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். நீர் வாரும் கர்த்தாவே, நீர் எழும்பும், என்னை பாதுகாத்துக் கொள்ளும். என் எதிரிகள் துன்மார்க்கராய் இருக்கிறார்கள், அவர்கள் உம்முடைய வழிகளில் நடக்காத என் எதிரிகள், அவர்கள் உமக்கு கீழ்ப்படியாதவர்கள், உமக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்கள், உம்மை நம்பியிருக்கிறதினால் என்னை பகைக்கிறவர்கள். அப்படிப்பட்ட துன்மார்க்கருடைய பற்களை உடைத்து போடும், தகர்த்து போடும் என்று தாவீது ராஜா ஜெபிக்கிறார். ஒரு காரியம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுடைய சரீரத்தில் என்னென்ன வியாதிகள், என்னென்ன பிரச்சனைகள் வருகிறதோ, சரீர குறைபாடுகள், பலவீனங்கள், வியாதிகள் வருகிறதோ, அதற்கும் அந்த மனிதன் செய்கிற பாவத்திற்கும் தொடர்புண்டு. பற்கள் ஒரு மனிதனுக்கு உடைக்கப்படுகிறது என்றால், பற்களில் பிரச்சனை வருகிறது என்றால், அந்த பிரச்சனை எவ்வளவு பெரியதோ அந்த அளவுக்கு அந்த மனிதனுடைய துன்மார்க்கமும் இருக்கும். துன்மார்க்கம் என்றால் கர்த்தருடைய வழிக்கு எதிரான வழி, கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்கள் பற்கள் உடைக்கப்படும். நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். நாம் கர்த்தருக்கு விரோதமாய் தவறு செய்தால், கர்த்தருடைய வழிக்கு எதிராக செய்தால் நம்முடைய பற்கள் உடைக்கப்படும், பற்களில் பிரச்சனை வரும். இதை தெரிந்து கொள்வோம். இந்த வேத பகுதிகளை ஆராய்ந்து வரும்போது ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும், ஒவ்வொரு சரீரத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் ஏற்படுகிற பாடுகளுக்கும் வியாதிகளுக்கும் துன்பத்திற்கும் என்ன பாவம் காரணம் என்பதை இங்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பார்ப்போம். என் பகைஞர் துன்மார்க்கர் எல்லாருடைய தாடைகளையும் அடித்து துன்மார்க்கருடைய பற்களை தகர்த்து போட்டீர் என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். ரட்சிப்பு கர்த்தருடையது. பாதுகாப்பு என்பது கர்த்தருடையது. கர்த்தரே நம்மை பாதுகாக்க முடியும். மற்ற காரியங்கள் நம்மை பாதுகாக்க முடியாது. அவருடைய பாதுகாப்பே நமக்கு நிச்சயமானது, நிரந்தரமானது, முழுமையான பாதுகாப்பானது. உம்முடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் எப்பொழுதும் இருக்கட்டும் என்று சொல்லுகிறார். இப்படியாக தாவீது ராஜா சொல்லுகிறார். கர்த்தாவே, நான் கூப்பிடும் போது என்னை கேட்டருளும். நான் கூப்பிடும் போது எனக்கு செவி கொடும். ஜெபத்தையெல்லாம் கேளும் சுவாமி, என் விண்ணப்பத்தை கேட்டருளும், எனக்கு பதில் தாரும் என்று தாவீது ராஜா ஜெபிக்கிறார். கர்த்தாவே, என் ஜெபத்தை கேட்டருளும். நான் ஜெபிக்கும் பொழுது, என் துன்ப நேரத்தில் நான் ஜெபிக்கும் பொழுது நான் கேட்கிற விண்ணப்பங்களை எல்லாம் நீர் தயவு செய்து கேட்க வேண்டும் என்று தாவீது ராஜா ஜெபிக்கிறார். மனிதர்களே, எது வரைக்கும் வீணானதை விரும்புவீர்கள்? பொய்யான மாயை, அதாவது ஆடம்பர வாழ்க்கை, மாயையான காரியங்கள், பொழுதுபோக்கு காரியங்கள், உலக இன்பங்கள் என்று சொல்லக்கூடிய பொய்யான இன்பங்கள், இப்படி அர்த்தமற்ற மாயையான, ஏன் செய்கிறோம் என்றே தெரியாமல் எதிலேயோ ஒரு காரியத்தில் மயங்கி அடிமையாய் இருப்பது, தீய பழக்க வழக்கங்களுக்கு, சினிமாவுக்கு, டிவி புரோகிராம்களுக்கு, இப்படி பலவித மாயைகளில் மூழ்கி பணம், துணிகள் போன்றவை வாங்குவதற்கு, நகைகள் வாங்குவது, இதுவே பைத்தியமாக எப்பொழுதும் இதை செய்யலாமா அதை செய்யலாமா என்று அடைந்து கொண்டு திரிவதுதான் வீணானதை பற்றி கொள்வது. இப்படி வீணான காரியங்களின் மேல் மனதை செலுத்தி கொண்டு ஒன்றுக்கும் பிரயோஜனப்படாத காரியங்களின் மேல், பொழுதுபோக்கு காரியங்களின் மேல், இந்த உலகத்தின் அற்பமான இன்பத்தின் மேல் நாம் கவனம் செலுத்தி கொண்டு இருக்கக்கூடாது. அதை தான் இந்த வேத பகுதி நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. பொய்யான விஷயங்களை ஏன் நாடுகிறீர்கள்? என் மகிமையை ஏன் கெடுக்கிறீர்கள்? என் பேரை அவமானப்படுத்துகிறீர்கள் என்று சொல்லுகிறார். தாவீது ராஜாவை அவருடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்கும்படி பேசுகிறார்கள். பக்தியுள்ளவனை கர்த்தர் தெரிந்து கொள்கிறார். இப்பொழுது இதில் மிகப்பெரிய ரகசியம் அடங்கியிருக்கிறது. கர்த்தர் ஒரு மனிதனை தனக்கென்று தெரிந்து கொள்கிறார், தம்முடைய ஜனமாக தெரிந்து கொண்டு ரட்சிக்கிறார் என்றால் அவர்கள் பக்தி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தரிடத்தில் பக்தி உள்ளவர்களையே அவர் தெரிந்து கொள்கிறார். அப்படி என்றால் கர்த்தரிடத்தில் விசுவாசம் வைத்தால் அவர் நம்மை தெரிந்து கொண்டு நம்மை வழி நடத்துகிறார். இது கர்த்தர் யாரை தெரிந்து கொள்வார் என்கிற கேள்விக்கு பதிலாக இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். அதாவது கர்த்தரிடத்தில் பக்தி உள்ளவர்களாக நாம் வாழும்போது நம்முடைய ஜெபத்தை கண்டிப்பாக கர்த்தர் கேட்பார். அதை நாம் என்றும் மறக்கக்கூடாது. கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். அதாவது சில நேரங்களில் துன்மார்க்கரும் பொல்லாத மனிதர்களும் செய்கிற செயல்கள் நம்மை கோபமூட்டுவதாக இருக்கும். அந்த கோபத்தின் விளைவு, கோபம் பாவம் அல்ல, கோபத்தை மூட்டி அதை கோபம் பாவத்தை விளைவிக்கும். அதனால் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். ஒருவர் நம்மை துன்பப்படுத்தி அவமானமாய் பேசி பொல்லாத ஒன்றும் நாம் செய்யாமல் இருக்கும்போது வீண் பழிகளை சுமத்தி பேசுகிறார்கள் என்றால், அவர்கள் நம்மை கோபம் ஊட்டுகிறார்கள் என்றால் நாம் உடனே கோபம் அடைவோம். ஆனால் கோபம் அடைந்தாலும் சற்று நிதானிக்க வேண்டும். இது பொல்லாத ஆவியினால் வந்த செயல். அதனால் நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக வேண்டும் என்று நம்மை கோபமூட்டுகிறார்கள், நம்மை பாவம் செய்ய தூண்டுகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு ஞானமாய் நடந்து அமைதியை அடைந்து கொண்டு, கோபத்தை விட்டு அமைதி அடைந்து நம் மனதை சாந்தப்படுத்தி கொண்டு பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும். கர்த்தர் சகலத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். யாருக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை அவருக்கு தெரியும். அதனால் நாம் அமைதியாய் இருக்க கற்றுக்கொள்வோம். கோபம் வந்தாலும் கூட பாவம் செய்ய வேண்டாம். பதிலுக்கு பதில் எதுவும் செய்ய தேவையில்லை. இதில் தாவீது ராஜா நமக்கு ஒரு ஆலோசனை தருகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் இந்த இடத்தில் நமக்கு ஒரு ஆலோசனை தருகிறார். கோபம் வரும்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் நம்முடைய படுக்கையில் அமர்ந்து கொண்டு, நாம் உட்கார்ந்து கொண்டு நாம் இருதயத்தில் பேசிக் கொண்டிருக்க வேண்டும். நம்மளுடைய மனதிற்குள்ளேயே நாம் அதிக கோபம் அடையும் போது நாம் நம்ம பேச வேண்டும் என்று தோன்றுவதை அடுத்தவர்களிடத்தில் பேசக்கூடாது. அதனால் பாவம் விளைந்துவிடும். நமக்குள்ளேயே, நம் மனதிற்குள்ளேயே நாம் பேசிக்கொண்டு அமர்ந்திருக்க வேண்டும். மற்றதை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். இது விஞ்ஞான பூர்வமாகவும் நம் டென்ஷன் அடையாமல் நம் இருதயத்தை பாதுகாத்துக் கொள்ள உதவும். அந்த கோபம் தணிந்து விடும். நாம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது மற்றவர்களையும் காயப்படுத்தாது. கர்த்தர் நீதி உள்ளவர். அவரவர் செய்கிற தீமைக்கு அவரவருக்கு கர்த்தர் நீதியாய் நியாயந்தீர்ப்பார். நாம் விசுவாசத்தோடு கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து அமைதியடைய வேண்டும். நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். இப்படி நம்மை யாராவது கோபமூட்டினாலும் நம்மை கொடுமைப்படுத்தினாலும் நாம் நீதியை விட்டுவிடக்கூடாது. நீதியாய் நடந்து எது நடந்தாலும் நாம் நீதியை விடக்கூடாது. அநியாயம் செய்ய போய்விடக்கூடாது, அக்கிரமம் செய்ய போய்விடக்கூடாது. இவர்களுக்கு இதான் வழி, என்னையா இப்படி செய்து விட்டாய், நான் உனக்கு பதிலுக்கு பதில் தீமை செய்து விடுவேன் என்று தீமை செய்ய போய்விடக்கூடாது. நீதியின் பலிகளை செலுத்தி சமாதானமாய் அமைதியாய் இருக்க வேண்டும். கர்த்தர் பார்த்து கொள்வார். அவருக்கு இடம் கொடுக்க வேண்டும். நம் சத்துருக்களின் மேல் நாம் அவர்களை அடித்தால் நம்முடைய பலத்தினால் தான் அவர்களுக்கு நாம் துன்பம் கொடுப்போம். அவர்கள் நமக்கு வீணான காரியங்களை கொண்டு வந்தால் கூட, நாம் ஒன்றும் ஒரு குற்றமும் நம்மேல் இல்லாத போது அவர்கள் நம்மை துன்பப்படுத்தினால் கூட, நாம் பதிலுக்கு பதில் செய்தால் நம் பலத்திற்கு தான் அவர்களுக்கு தண்டனை கொடுப்போம். ஆனால் நாம் அதை செய்யாமல் அவர்களை மன்னித்து நாம் சமாதானம் அடைந்து பொறுமையாய் இருந்தால் கர்த்தர் அவர்களை தண்டிப்பார். அவர் பார்த்து கொள்வார். சரிக்கு சரி நியாயம் தீர்க்காமல் விடமாட்டார். கர்த்தர் நீதி உள்ளவர். அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்போம். எங்களுக்கு நன்மையை காண்பிப்பவர் யார்? உங்களுக்கெல்லாம் யார் நன்மை செய்ய போகிறார்கள்? உங்களுக்கெல்லாம் என்ன நன்மை வரப்போகிறது என்று எங்கள் எதிரிகள் எங்களை தூஷிக்கிறார்கள். கர்த்தாவே, உம்முடைய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தாரும். உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். நீர் எங்களை ஆசீர்வதியும், நன்மையை எங்களுக்கு தாரும் என்று தாவீதையா கேட்கிறார். அவர்களுக்கு செல்வ செழிப்போடு திராட்சரசமும் தானியமும் பெருகி நன்றாக செழிப்பாய் இருக்கும்போது அவர்கள் எவ்வளவு சந்தோஷமாய் இருப்பார்களோ, அதை விட அதிக சந்தோஷத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். அப்படி இருக்க நான் உம்மில் மகிழ்ந்திருப்பேன். சமாதானத்தோடு நான் படுத்துக் கொள்வேன். நிம்மதியாய் படுத்து தூங்குவேன். கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். என் மனதிற்கு ஆறுதலும் சுகமும் சமாதானமும் சந்தோஷமும் நீர் ஒருவரே தருகிறீர் என்று தாவீது ராஜா பாடுகிறார். தாவீது ராஜாவுக்கு ஒரு தேசம், ஒரு ராஜாவாய் இருக்கிறார், ஒரு தேசம் இருக்கிறது, மனைவிகள் ஏகப்பட்ட மனைவிகள் இருக்கிறார்கள், பிள்ளைகள் இருக்கிறார்கள், உறவுகள் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார்? நீர் ஒருவரே என்னை சமாதானத்துடன் தங்க பண்ணுகிறீர், எனக்கு நிம்மதியை நீர் ஒருவரே தருகிறீர் என்று சொல்லுகிறார். உலக மாயையை நம்ப வேண்டாம். கர்த்தர் ஒருவரே சமாதானத்தை நமக்கு கொடுக்கிறவர். மற்றவை எல்லாம் மாயைதான். இப்படியாக தாவீது ராஜா ஜெபிக்கிறார். இதை போல நாமும் ஜெபிக்க கற்றுக்கொள்வோம். கர்த்தர் மேல் விசுவாசமாய் இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.